Our past life vows also manifest.
ஒரு ஜிமீட் வகுப்பில் சிவா சார்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருந்தோம். அதில் ஒரு கேள்வியும் அதுக்கான பதிலையும் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, நாம் முந்தின ஜென்மங்களில் ஏதாவது ஒரு சபதம் எடுத்திருந்தோம் அப்படின்னா அது இந்த ஜென்மத்தில் வெளிப்படுமா அப்படின்னு.
Yes, madam, you vow never to get married, you'll never get married in this lifetime. <laughs> Something like that. So all this vow, yes, it manifests. Vows can manifest in this lifetime or even lifetime to come. Okay, can father also manifest? Yes. Like I feel blocked with marriage from my past life. Yes. How do I get rid of it? Please help. Are you there now?
Yes, sir, I am here.
Ah. How old are you?
10 years back, I made this.
How old are you, madam?
Sir, I'm 30 years old now.
You're still very young, madam. So you're 30 years old. Okay, fine.
Yes, sir.
Madam, you have vowed many, many times. So you have got this lifetime there. Before this, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. <laughs> Oh, whoa, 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 whoa. 10 lifetimes, madam, you were always vowed never to have a children.
Okay.
So now it's coming this lifetime. Now the 11th lifetime, madam. The 11th lifetime. Okay? So we will put, you should put a stop to this. So read woman affirmation, take the one, put in front, ask forgiveness whatever wrong that you have made to make such a manifestation in your past life. Okay, madam?
Okay.
Blaze away and burn away. Ask forgiveness from the soul. Tell the soul to ask forgiveness of whatever wrong that you have made a decision of such a nature not to get married, madam. Okay, madam? People are vowing, I will never have children anymore. I will never have children. Even life come. Next lifetime, you don't have children, you go in temple, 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 all can to get children. And you never get children because you vow not to get a children. So always vow positive things. Always say, I want to come back again and I want to find something good where man can get help. Or the plant kingdom can, the animal can get help. Vow in a proper way and you come back and manifest. You can also vow the negative things and end up with negative things in this lifetime.
சிவா சார் பதில் சொல்கிறாரு. அந்த உரையாடலையும் சேர்த்து நாம் இப்போ பார்ப்போம். ஆமாம் மேடம், நீங்கள் முற்பிறவிகளில் எப்பயாவது கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் எடுத்திருந்தீங்கன்னா அது இந்த பிறவியில் கண்டிப்பாக உங்களுக்கு வெளிப்பட தான் செய்யும். இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆமாம், இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிற சபதம் வந்து கண்டிப்பாக அடுத்த பிறவிகளில் உங்களுக்கு வெளிப்படும். இதுக்கு இந்த பிறவியில் மட்டும் கூட சொல்ல முடியாது, இதுக்கு அடுத்து வர்ற பிறவிகளில் கூட அது காட்டுவோம். சரியா? ஆமாம், இது நீங்கள் முந்தின ஜென்மத்தில் எடுத்தது கண்டிப்பாக காமிக்க தான் செய்யும் அப்படி சொல்லிட்டு கேள்வியை மறுபடியும் படிக்கிறாரு. நான் போன பிறவியில் செஞ்ச ஒரு சபதம் இந்த ஜென்மத்தில் வெளிப்படுமா? ஆமாம். இதை விட்டு நான் எப்படி விலகிறது, இதை எப்படி நான் நிறுத்துறது, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு அந்த கேள்வியில் போட்டிருக்கு. அப்பா கேட்குறாரு, நீங்கள் இப்போ இந்த செஷனில் இருக்கீங்களா, இந்த வகுப்பில் இருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம் சார், நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு பெண்மணி பதில் சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன வயசாகுது மேடம், உங்களுக்கு என்ன வயசாகுது அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு 30 வயசாகுது சார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் இன்னும் சின்ன வயசில் தான் இருக்கீங்க, 30 வயசாகுதா? சரி ஓகே, நம்ம பார்ப்போம். நீங்கள் வந்து நிறைய பறவைகளுக்கு சேர்த்து சபதம் எடுத்திருக்கீங்க, அதாவது இதுக்கப்புறம் வர எல்லா பிறவியும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சபதம் எடுத்திருக்கிறீங்க. இப்போது 1 2 3 4 5 6 7 8 9 10, அடா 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 10 பிறவி மேடம். நீங்கள் இதுக்கப்புறம் ஒரு குழந்தைய பெற்றுக்க கூடாதுன்னு நீங்கள் ஒரு சபதம் எடுத்திருக்கீங்க, சரியா? இந்த மாதிரி நீங்கள் 10 பிறவிகளை ஏற்கனவே முடிச்சிட்டீங்க. இது உங்களோட 11வது பிறவி. சரி, இதுக்கு நாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம். எடுங்க பெண்கள் அறிக்கையை கையில் எடுங்க, வாண்டெடுத்து உங்கள் நெத்திக்கு நேராக பிடிங்க, மன்னிப்பை கேளுங்க. நான் எந்த ஜென்மத்திலையும் தெரிஞ்சோ தெரியாமலையோ இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்ததுக்காக, இந்த மாதிரி ஒரு சபதம் எடுத்ததுக்காக என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அதுக்கப்புறம் இது போல் ஒரு எண்ணத்தை எரித்து பொசுக்கி நீக்கி விடுங்கள் அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆத்மா கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ இது மாதிரி ஒரு முடிவை நான் எடுத்ததுக்காக அந்த பிறவியில் நான் என்ன நிலைமையில இருந்தேன்னு எனக்கு தெரியாது, அப்போ கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு நான் எடுத்த முடிவுக்காக என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேளுங்க. சரியா மேடம்? பெண்கள் எல்லாம் இதை போல் சபதம் எடுத்துடுறாங்க, எனக்கு இதுக்கு மேலே குழந்தைகளே வேண்டாம் அப்படின்னு ஒரு சபதத்தை எடுத்துடுறாங்க. எந்த நிலைமையிலையும் குழந்தைகளை நான் பெற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த ஒரு பிறவியில் மட்டும் இல்லை, அடுத்த பிறவிகளில் எந்த பிறவிலையுமே வேணான்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அடுத்து ஒரு பிறவி எடுக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க? கோயில் கோயில் கோயில்னு எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க. அப்படி போனால் உங்களுக்கு குழந்தை கிடச்சிருமா? உங்களுக்கு நீங்கள் கோயிலுக்கு போகிறதுனால உங்களுக்கு குழந்தை கிடைக்கிதா? இல்லையே. ஏன்னா நீங்கள் தான் சபதம் எடுத்துட்டீங்களே. உங்களுக்கு குழந்தையே வேண்டான்னு நீங்கள் சபதம் எடுத்தப்ப எப்படி உங்களுக்கு குழந்தை பிறக்கும்? அதனால எப்பயுமே நேர்மறையான எண்ணங்களுக்காக ஒரு சபதத்தை எடுங்க. எப்பயுமே சொல்லுங்கள், நான் திரும்பி வரணும், நான் திரும்பி வந்து புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கணும், அது மனித குலத்துக்கு நல்லது செய்யணும், ஏதாவது ஒரு உதவி செய்கிற மாதிரி இருக்கணும், தாவர உலகத்துக்கு உதவி செய்கிற மாதிரி இருக்கணும், மிருகங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை தான் நீங்கள் சபதமாக எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சபதத்தை எடுக்கும்போது நீங்கள் சரியாக எடுக்கணும். நான் திரும்பி வரணும், நான் நல்லது செய்யணும் அப்படின்னு நீங்கள் சபதம் எடுக்கணும். அப்போ தான் உங்களோட அடுத்த பிறவிகளில் அது சரியாக நடக்கும், அது வெளிப்படும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு எதிர்மறையான எண்ணங்களுக்காக ஒரு சபதத்தை எடுக்கும்போது இன்னும் எதிர்மறையாக இருக்கிற ஒரு இடங்கள்ல நீங்கள் போய் மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நாம் நேர்மறையான எண்ணங்களை சிவா சார் சொல்கிறபடி கேட்டு நடந்துக்குவோம். நன்றி, நன்றி, நன்றி.
No.